விஜே பிரியங்கா என்றாலே தமிழ்நாட்டில் அனைவருக்கும் தெரியும் முகமாக மாறியுள்ளார். தன் கலகலப்பான பேச்சாலும் துள்ளலான சிரிப்பாலும் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்துள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற ஜே எஃப் டபுள் அச்சீவர்ஸ் விருதுகள் வழங்கும் விழாவில் தொலைக்காட்சி தொகுப்பாளினி பிரியங்காவிற்கு தொலைக்காட்சி பொழுதுபோக்குக்கான சிறந்த பங்களிப்பாக விருதுகள் வழங்கப்பட்டது மறக்க முடியாத தருணமாக அமைந்தது. தன் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அதிகமாக பேசாத பிரியங்கா இந்த நிகழ்ச்சி தன் கணவர் வசீகரனை பற்றி மனந்திறந்து பேசியுள்ளார். என் வாழ்க்கையில் காதல் தானாகத்தான் வந்துச்சு, அதை நான் தேடி எங்கேயும் போகவில்லை. காதல் கிடைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அடிபட்டாதான் அதோட அருமை புரியும்னு சொல்லுவாங்க. எனக்கு கிடைச்ச காதலும் அப்படிப்பட்டதுதான். குதிரை மேலே எல்லாம் என் இளவரசன் வரவில்லை, ஆனால் வந்தான், வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று கேட்டான். நானும் ஒரு நிமிஷம் சாக்காயி விட்டேன். ஏன்னா திடீர்னு கல்யாணம்னு சொன்னதும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்குள்ள இருக்கிற பெண்ணை முழுமையாக்குவதற்கான ஒரு ஆள் இருந்தான், அது என் கணவர் வசீகரன் சசிதானந்தம் தான். மேலும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ரசிகர்கள் சிலர் எதிர்மறையாக பேசுறாங்க, எனக்குன்னு சந்தோஷப்படுற பத்தாயிரம் பேர் இருக்காங்க. அவங்களுடைய அன்பை நான் சம்பாதித்திருக்கிறேனே, அதுவே எனக்கு போதும். மேலும் நான் இந்த மேடையில் நின்று பேசுறதும் என் கணவர் கூட நான் சந்தோஷமாக இருக்கிறதும் தான் என் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம். என் அம்மா முதல் என் தம்பி வரை எல்லோருமே சந்தோஷமாக இருக்காங்க. அதனாலதான் இது நடக்கிறது. என்னோட அன்பு ரசிகர்களுக்காக நான் என் வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழ்வேன் என்றும் பிரியங்கா கூறியுள்ளார்.